அணிந்து சிறப்பு செய்கிறார்.
சார், இங்கே பாருங்க சார்.
போச்சுடா, லைவ் ஆடியோ தான் ரெக்கார்ட் ஆயிருக்கு.
சார், எதுக்கு இத்தனை பேர் நிற்கிறாங்க? நான் தான் அவங்கள எடுக்கவே இல்லையே.
சொல்லுங்கண்ணா.
99 537 2694.
9952 37 2694.
37 269
9952372694. 2694.
94.
ஓகே. உங்கள் நேம்?
குரு. போதும் சார். ஏய், வீடியோ நான் உள்ள வரனா இல்லையான்னு போடுறா. போன் பார்த்துட்டு இருக்கேன். இவர் 390 இருக்கு, எல்லோவாக இருக்கு. கம்மி பண்ணு. தெரிலையா எல்லோவா இருக்குன்னு? கம் பண்ணு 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 பண்ணு. இன்னும் ஒன்று பண்ணு.
நன்றி.
ஓகே, இன்னும் ஒன்று பண்ணு.
தொடர்ந்து அகில இந்திய tamilsangam மற்றும் யூனிக் அகாடமி இணைந்து நடத்தக்கூடிய இந்த ஐம்பெரும் விழாவில் தொடர்ந்து பல்துறை விருது 2025 வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.
ஒன்று ஏற்ற 300 300. ஆ, ஓகே.
சிறந்த கல்லூரி பேராசிரியர் விருது பெறுபவர் முனைவர் ப லட்சுமி, MSc MPhil PhD, துறைத் தலைவர் அண்ட் உதவி பேராசிரியர், ட்ரினிட்டி மகளிர் கல்லூரி, நாமக்கல். விழா மேடைக்கு வரவும் நம்முடைய சிறப்பு ஐயா அவர்கள் மேடையில் வீற்றக்கூடிய பெரியவர்கள் அனைவரும் இணைந்து இந்த விருதை வழங்கி சிறப்பிக்குமாறு பணிவோடு வேண்டுகிறேன். ஒரு கைத்தட்டல் வழங்கி சிறப்பு செய்யலாம்.